என் அன்பு பிள்ளையே, saiappa என்னை எல்லாவற்றிலிருந்தும் விடுவித்து விடுவார் என்ற நம்பிக்கையில் தைரியத்துடன் காத்திருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை குறைந்து விட்டது. அந்த அளவுக்கு சோதனைகள் பல உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. எப்படி இதிலிருந்து தப்பிப்பது என்று உறக்கத்தை இழந்து விட்டாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் அனைவரும் இருந்தும் அனாதையைப் போலவும் இப்போது நீ உணர்கின்றாய். சங்கடங்களை நேருக்கு நேர் சந்திக்கும் தைரியம் இப்போது உன்னிடம் இல்லை. இன்னும் கூட உனது சோதனைகளை, கவலைகளை என்னால் பட்டியல் போட முடியும். குழந்தையே, அனைத்தையும் உன் சாயி நான் அறிவேன். இன்னும் சற்று காலத்திற்கு இதை நீ சகித்துத்தான் ஆக வேண்டும். அதற்காக உனது ஒட்டுமொத்த சக்தியை ஒன்று திரட்டி தைரியமாக போராடு. உனது மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கின்ற காலகட்டத்தில் தான் நீ இப்போது இருக்கின்றாய். எந்த சூழ்நிலைதான் உனக்கு உண்மையான சோதனை காலம். எந்த காலகட்டத்தில் தான் நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இறை நாமத்தை நீ உச்சரிக்கும் போது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடி தளர்கின்றது. எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் என் பெயரை மனதில் இருத்தி எனது நாமத்தை உச்சரித்தபடி இருப்பாயானால் உனது கர்ம வினைகள் பனி போல் உருகி கரைவதை நீ உணர்வா. இன்னும் உன்னிலை இறங்கினாலும் என் saiappa இருக்கின்றார் என்று இருக்கின்றாயே, உன்னை எப்படி நான் கைவிடுவேன் தங்கமே? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைக்கின்றேன். கலங்காதே. நினைக்காத சம்பவம் நடந்த காரியமாகிவிடும். என் கிருபையும் பார்வையும் உனக்கு என்றும் உண்டு. நீ இழந்த அனைத்தையும் திரும்பப் பெறுவா. எவ்வளவு தான் மனதை பிடித்த விஷயங்களில் திணித்து உன்னை சுற்றி ஒரு வேலி போட்டாலும் நடந்த நிகழ்வுகளை மறக்க முடியாமல் தனிமையில் ஆறுதலுக்காக தோல் சாய ஏங்குகின்றாய் என எனக்கு தெரியும். உன் காயத்திற்கு காலம்தான் மருந்து குழந்தையே. கொஞ்ச காலம் வலிகளை தாங்கிக் கொள். அனைத்தும் மாறும். நீ இழந்த நிம்மதி சந்தோஷத்தை அளவில்லாமல் பெறப்போகின்றாய். நீ கேள்வி கேட்ட தினத்தின் மறுநாள் உனக்கு தீர்வு கிடைக்கும். பயத்திற்கு இங்கு இடமே இல்லை குழந்தையே. பாராட்டுக்கான கௌரவத்திற்கான நாள் அருகிலேயே உள்ளது. வெற்றி, புகழ், கௌரவம் கிட்டும். உன் வாழ்வின் அடுத்தடுத்த நிலைகளை உன் கனவின் மூலம் நான் காண்பிப்பேன். சக மனிதனின் மனதை காயப்படுத்திவிட்டு இறைவனிடம் வேண்டும் எந்த பிரார்த்தனையும் பலிக்காது குழந்தையே. வயதுக்கு மீறிய சோதனையை அனுபவிக்கின்றேன் என்று வருந்தாதே. நான் உன் கடவுள் Sai. உன்னை வாழ வைக்காமல் விடவே மாட்டேன். நீ கரம் குவித்தால் ஓடி வரும் நாராயணனும் நானே. உன் கிண்ணல்களை தீர்க்கும் ஈசனும் நானே.
நீ வாழ்வில் தோற்கவில்லை. இது உனக்கான பாடம் மட்டுமே. நீ இன்னும் நிறைய வெற்றிகளை அடையப் போகின்றாய். இதை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். நிச்சயமாக உன் நிலைமை மாறும். நான் உன்னுடன் இருந்து நீ இழந்ததை திரும்பவும் பெற்றுத் தருவேன் என்று நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன். மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் தராதே. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் சொல்லிவிட்டு உன் கடமைகளை செய். உனக்கான செயல்கள் அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உன் வாழ்வில் உயர்ந்த நிலையை நீ அடைவாய். உன் வாழ்வில் இருள் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் மலரட்டும். நீ ஏற்றும் ஒவ்வொரு விளக்கும் ஒளியை மட்டுமல்ல, என் அருளையும் தரும். இனி சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறும் தங்கமே. நீ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறப்போகின்றது. உன் சாயி உன்னுள்ளே இருக்கின்றேன். இனி எல்லாம் ஜெயம்தான் உனக்கு. உன் மீது இருக்கும் அன்பு எல்லை இல்லாதது. நீயே என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் தங்கமே. நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். சாயியின் பிள்ளை என்பது சாதாரணமான காரியமல்ல. யாரிடமும் இல்லாத மனோதிடம் உடையவனாக இருப்பான். என்னை குருவாக அடைந்த எவனும் அவ்வளவு சாதாரணமாக எதற்கும் கலங்க மாட்டான். தலை போகின்ற விஷயமானாலும் என் சாயி இருக்க எனக்கென்ன கவலை என்று எதிர்த்து நிற்பான். நீ என்னுடைய குழந்தை, நான் உன்னுடைய தந்தை. நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும் தங்கமே. உன் தலைவிதியை நான் மாற்றப் போகின்றேன். நான் உனக்கு கொடுக்க இருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாகவே இருக்கும். நான் உன்னுடன் இருக்கையில் வீணாக அழாதே. அழுதது போதும் தங்கமே. எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகின்றது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு. முடிந்தவரை பிறருக்கு உதவி செய். வசவு பாடுவோரையும் தூற்றுவோரையும் ஏசுவோரையும் கண்டு கவலை கொள்ளாதே. நல்ல பாதையை நீ தேர்ந்தெடுத்து செல். நானும் என் சொற்களும் என்று உனக்கு துணையிருப்போம். நம்பிக்கை மற்றும் பொறுமை போன்ற பொற்காசுகளை தட்சணையாக எனக்கு அளித்துவிடு. செல்வங்கள் 16ஐயும் அள்ளிச் செல். மற்றவர்கள் தேவைப்பட்டால் நம்மை ஏணியாகவும் இல்லையென்றால் காலில் குத்திய ஆணியாகவும் பிடுங்கி எறிய காத்து கொண்டு இருக்கின்றார்கள். வளராத வாழ்க்கையைக் கண்டு வாடுகின்றது உன்முகம். வாடுகின்ற உன் முகம் கண்டு வாடுதே என் மனம். குறையேதும் செய்யவில்லை நீ. வழித்துணையாக நான் வருகின்றேன். வசந்தம் வீசும், மலர்ந்து நிற்பாய் நீ. நீ நினைத்தது நடக்கும், நீ கேட்டது கிடைக்கும். வறுமையும் மாறும். இழந்ததை மீண்டும் பெறப்போகின்றாய். உன் விதியின் மாற்றத்தை மாற்றி அமைப்பதை நான் என் கடமையாக கருதுகின்றேன். யாரை நம்பியும் நீ இந்த உலகிற்கு வரவில்லை குழந்தையே.
உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு அனைத்தையும் நானே தருகின்றேன். அடுத்தவரின் வார்த்தைகளுக்கு நொந்து போகாதே. நீ என்னை அழைத்தாய்தானே? இதோ உன் குரலை கேட்டு நானே ஓடோடி வந்துவிட்டேன். இனி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உன் சுமைகளை என்னிடம் இறக்கிவை. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கவலையை விட்டுவிடு. நீ மனமுடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. உன் சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? உனக்கான நல்வழியை கூடிய விரைவில் உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உனக்கு காட்டுவேன். அன்பு குழந்தையே, உன்னுடைய தகப்பனாக நான் இருக்கின்றேன். எதற்கும் துக்கப்படாதே. எதை கண்டும் பயப்படாதே. என் திருநாமத்தை யாரெல்லாம் சொல்கின்றார்களோ அங்கே அவர்களுக்கு அருகில் நான் வந்து விடுவேன் என்பது என் சத்திய வாக்கு. உன் மன நிம்மதியே எனக்கு முக்கியம். உன்னை என் கண் இமை போல் காப்பேன். கலங்காதே, தைரியமாக இரு. உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயம் நான் நிறைவேற்றித் தருவேன். வாழ்க்கையில் வரும் அனைத்தும் நிரந்தரமில்லை. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். என் மீது முழு நம்பிக்கையும் பொறுமையும் கொள் தங்கமே. நீ கனவிலும் நினையாத வாழ்வை நான் உருவாக்கித் தருவேன். பொறுமையாக செயல்படு. அவசரப்பட்டு எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவும் சரியாகாது. கோபம் வரும்போது என்னை நினைத்துக்கொள். ஓம் சாய்ராம் அல்லது சாயி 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 என்று கூற பழகு. அனைத்தும் சரியாகும். என் உதி உன் விதியை மாற்றும். அனுதினமும் என் உதியை உன் நெற்றியில் இட மறவாதே. நிதானமாக இரு. இப்பொழுது உனக்கு சோதனை காலம் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் உன் உயர்வுக்காக உன்னை செதுக்கும் காலம் இது என்பதை உணர்ந்து அமைதிக்குள். நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்பதை புரிந்து கொள். நீ அனுபவிப்பது உன்னிடம் இருப்பது நான் உனக்கு ஆசிர்வதித்து கொடுத்ததாகும் என்பதை நீ அறிந்தால் உனக்கு எப்போதும் சுபமே ஏற்படும். சொர்க்கத்தை தேடி நீ செல்ல வேண்டாம். உன்னை தேடி சொர்க்கம் வரும். நீ சாயியை நாடி சென்றாய். உன் மடி தவழும் குழந்தையாக உனக்கு நான் வரப்போகின்றேன். இனி உன் கவலைகள் அனைத்தும் காணாமல் போகும். நீ எந்த திசையில் செல்கின்றாயோ அந்த திசையில் உனக்கு முன்பாகவே சென்று உனக்கு காட்சி தருவேன். என்னுடைய குழந்தையை காப்பதை தவிர வேறு என்ன வேலை எனக்கு? மழை துளிகள் வடிவத்திலும் அளவிலும் சிறியதாக இருக்கலாம். ஆனால் அவற்றின் தொடர்ச்சியான வீழ்ச்சி ஆற்றையே நிரப்பிவிடுகின்றன. அதுபோல சிறிய தொடர்ச்சியான முயற்சிகள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். உருவத்தாலும் குலத்தாலும் உன்னை இந்த உலகம் எடை போட்டால் உனது ஒழுக்கத்தாலும் நடத்தையாலும் அறிவினாலும் தன்னம்பிக்கையினாலும் சுயநலமற்ற அன்பினாலும் உன்னை இந்த உலகிற்கு உயர்த்தி காட்டு.
யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை குழந்தையே. அமைதியாக கடந்து செல். நடப்பது நடக்கட்டும். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ சிந்திய கண்ணீர், நீ பட்ட துன்பம் மனிதருக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் தெய்வத்திற்கு தெரியும் அதன் வலி என்னவென்று. கவலையை விடு. நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசையுடன் நடக்கப் போகின்றது. உன்னை சரியான நேரத்தில் கை தூக்கி விடுவேன். கலங்காதே தங்கமே. வயது என்பது உடலுக்குத்தான், மனதிற்கு அல்ல. மனதை இளமையாக வைத்துக் கொண்டால் மரணம் வரை மகிழ்ச்சியாக வாழலாம். நல்விடியல் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. உன் தலைவிதியை எழுதியவன் நானே. பயம் வேண்டாம் தங்கமே. அந்த பிரம்மனே வந்தாலும் உன்னை வெல்ல முடியாது. நான் இருக்க பயமே. இது வெறும் வார்த்தை இல்லை, உன் தந்தையின் சத்திய வாக்கு. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நீ இன்னும் கொஞ்ச காலம் அனைத்தையும் சகித்துக் கொண்டிரு. நான் நிச்சயமாக உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்குவேன். உன்னை ஆசிர்வதித்து உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க உன் வீட்டிற்கு நான் வந்து கொண்டிருக்கின்றேன். கவலைப்படாதே. உன்னுள் உன்னுடனே இருக்கின்றேன். எவ்வளவு கஷ்டங்களை இப்போது நீ அனுபவித்தாலும் அந்த அளவிற்கு எதிர்காலம் மகிழ்ச்சியாக அமையும். வாழ்க்கை நிலையில்லாதது குழந்தையே. எதற்குமே கலங்காதே. அழுவதற்கா நான் உன்னை படைத்தேன்? நான் கொடுத்தது ஒரு வாழ்க்கை, அதை ஆனந்தமாக வாழ். யாமிருக்க பயமே தங்கமே. உன்னுடைய வெற்றிக்கு வழி அமைப்பவன் நான். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை கைவிட்டதாக இதுவரை எவரும் சொல்லியதே இல்லை. ஒருவருக்கு உதவுவதன் மூலம் நீ உலகை மாற்ற முடியாது, உண்மைதான். ஆனால் நீ உதவி செய்த அந்த ஒருவருடைய வாழ்வை உன்னால் மாற்றியமைக்க முடியும். பொறுமை, சகிப்புத்தன்மை, இந்த இரண்டும் தெய்வீக குணங்கள். இதற்கு மிஞ்சிய நற்குணம் வேறில்லை குழந்தையே. நீ தவறான பாதையில் நீண்ட தூரம் சென்று திரும்பிப்பார். நீ ஆரம்பித்த இடத்திலேயே உனது மனசாட்சி நின்றிருக்கும். உனக்கு ஆசிர்வதிக்கப்பட்டதை தராமல் எங்கு போகப் போகின்றேன்? மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான சூறாவளியையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும். கலங்காதே, நான் உனக்கு துணையிருக்கின்றேன். எதை காரணம் காட்டி உன்னை நிராகரித்தார்களோ அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடமாவது அவர்களுக்கு முன் நிமிர்ந்து நின்று கடந்துவிடு. தாயின் அன்பு கடல் அலை போன்றது, வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். தந்தையின் அன்பு நடுக்கடல் போன்றது, வெளியே தெரியாது. ஆனால் ஆழம் அதிகமாக இருக்கும். உனக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள் உனது நன்மைக்காகவே நடக்கின்றன.
அனைத்தும் எளிதில் கிடைத்துவிட்டால் அவற்றின் மதிப்பு தெரியாமலேயே போய்விடும் குழந்தையே. உன்னை நேசிக்க யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ பிறப்பதற்கு முன்பே உன் தாய் உன்னை நேசிக்க தொடங்கிவிட்டாள் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. தர்ம வழியில் செல்லும் போது எண்ணற்ற சங்கடங்களை சந்திக்க நேரும். இருப்பினும் பாதையில் தொடர்ந்து செல். இறுதியில் தர்மமே வெல்லும். கலங்காதே. எல்லா தானங்களுமே பிறரை வாழ வைக்கும். ஆனால் நிதானம் மட்டுமே தன்னை வாழ வைத்து பிறரையும் வாழ வைக்கும். யார் வேண்டுமானாலும் குலத்தை கலங்கடிக்க முடியும். கலங்கிய குலத்தை தெளிய வைக்க அந்த குலத்தால் மட்டுமே முடியும். உன் மனமும் அப்படித்தான் குழந்தையே. கலங்கிய உன் மனதை தெளிய வைக்க உன்னால் மட்டுமே முடியும். முயற்சி செய். வாழ்க்கை மிக சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நீ அனுபவித்த துயரங்கள் போதும். இனி பல மடங்கு சந்தோஷத்தை உனக்கு தரப்போகின்றேன். உலகை குறை சொல்லாதே, அடுத்தவரை குற்றம் சொல்லாதே. உன் தயக்கம், குழப்பம், பயம் இவற்றை நீதான் விட வேண்டும். உன்னால் முடியும். உன்னை நீயே உயர்த்திக்கொள். சில கவலைகள் தாங்க இயலாத மனவலியை தந்தாலும் வாழ்வில் மன உறுதியை உனக்கு அதிக அளவில் ஏற்படுத்தும். என் வைரமே, கண்ணில் உறக்கமின்றி வேதனையில் துடித்த இரவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டேன். அப்பா என்று என்னை நீ என்றைக்கு அழைத்தாயோ அன்றே உன் கையை நான் பிடித்து கொண்டேன். இனி என்னாலும் பொன்னாலே உனக்கு. எதை கேட்டு என்னிடம் நீ வந்தாயோ அதை வெகு விரைவில் உன்னை வந்து சேரும். தந்தையின் திருப்தியில் இறைவனின் திருப்தி உள்ளது. தந்தையின் அதிருப்தியில் இறைவனின் அதிருப்தி உள்ளது. இறைவனின் திருப்தியை நேரடியாக பெற முடியாது. எனினும் தந்தையின் அன்பை பெறுவதின் மூலம் இறைவனின் திருப்தியை பெற முடியும். எல்லோருடைய புன்னகைக்கு பின்னாலும் மகிழ்ச்சி இருப்பதில்லை குழந்தையே. அதிகமான வலிகளே இருக்கும். எவரையும் புரிந்து கொள்ளாமல் காயப்படுத்தாதே. உன்னை வெறுத்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய். கலங்காதே. என்னை மனதார நினைக்கும் குழந்தைகளை நான் என்றுமே கைவிடுவதில்லை. மனம் தளராதே. நடக்கவே நடக்காத சாயப்பா என நீ கண்ணீர் சிந்துவதை பார்த்து கொண்டே தான் இருக்கின்றேன். நான் நினைத்தால் ஒரு நொடியில் அனைத்தையும் மாற்ற இயலும். ஆனால் அது உனக்கு நிரந்தரமான சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தான் அமைதியாக இருக்கின்றேன். கலங்காதே. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருவேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் தங்கமே. எனது ஆசிர்வாதம் என்றும் உனக்குண்டு. எனது பார்வையில் தான் நீ இருக்கின்றாய். பாவத்தை தொலைக்க எங்கு வேண்டுமானாலும் சென்று வாருங்கள். ஆனால் புண்ணியம் வேண்டுமெனில் தாய் தந்தையரை மட்டும் தொலைத்து விடாதீர்கள். உன்னை சுற்றி 1000 உறவுகள் இருப்பதை விட உன்னையும் உன் உணர்வுகளையும் மதிக்கின்ற ஒரு உறவு இருந்தாலே போதும். நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய்.
நீ தீய வழியில் சென்றால் நற்பாதைக்கு திரும்பிவிடு. இல்லையெனில் இறைவனா ஏதோ ஒரு வகையில் நற்பாதைக்கு வழிநடத்தப்படுவார். அதில் பல துன்பங்களை சந்திக்க நேரிடும். சிந்தித்து செயல்படு குழந்தையே. யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் என்றும் உன்னுடன் உன் சாயப்பா நான் துணை இருப்பேன். என் அன்பும் அருளும் எப்போதும் உனக்கு துணை இருக்கும். கவலை கொள்ளாதே. எல்லா சூழ்நிலைகளிலும் நான் என்றும் உனக்கு துணை நிற்பேன். அனைத்து சோதனைகளும் உன் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகின்றது. உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போல அமையப் போகின்றது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.